ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல பெண் ஒருத்தி ரெண்டு குழந்தைங்களோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தா. அவளோட கணவன் வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்கிட்ட இருந்து ஒரு செய்தி வந்துச்சு அவளுக்கு. அது என்ன செய்தின்னா, நீயும் குழந்தைங்களும் இங்க வந்து சேருங்க, நாம் வளமாக வாழலாம் என்று. தன் குழந்தைகளுடன் அடர்ந்த காட்டு வழியா போய்கிட்டு இருந்தா. அப்ப ஏதோ ஒரு சத்தம். ஐயோ, என்ன செய்வேன்? நடுக்காட்டில் குழந்தைகளுடன் சிக்கிக் கொண்டேனே. இங்கு புலி பலரையும் அடித்து கொன்றதாக கேள்விப்பட்டுள்ளேன். சிறிது தூரத்தில் பயங்கரமான புலி ஒன்று வந்தது. இதை பார்த்த அவள் அதனிடம் இருந்து எப்படி தப்பிப்பது என்று சிந்தித்தாள். நல்ல வழி அவளுக்கு கிடைத்தது. இரண்டு குழந்தைகளும் காடே அதிரும்படி அழுது கொண்டிருந்தன.
குழந்தைகளே, அழாதீர்கள். நான் என்ன செய்வேன்? இப்படி நீங்கள் அடம் பிடிப்பது சிறிதும் நல்லதல்ல. நேற்றுதான் நீங்கள் உண்பதற்கு ஆளுக்கொரு புலி கொடுத்தேன். இந்த காட்டில் புலியை நான் எங்கே தேடுவேன்? எப்படியும் இன்று மாலைக்குள் நீங்கள் சாப்பிட ஆளுக்கொரு புலி தருகிறேன். அதுவரை பொறுமையாக இருங்கள்.
இதை கேட்ட புலி நடுங்கியது. நல்ல வேளை அருகில் செல்லாமல் இருந்தேன். இந்த நேரம் நம்மளை பிடித்து கொண்டிருப்பாள். இனி இங்கே இருப்பது நல்லதல்ல, எங்காவது ஓடிவிடுவோம் என்று நினைத்தது. தன் திட்டம் நிறைவேறியதை எண்ணி மகிழ்ந்தாள் அவள். பயந்து ஓடும் புலியை வழியில் சந்தித்தது நரி. காட்டுக்கு அரசே, ஏன் இப்படி அஞ்சி ஓடுகிறீர்கள்? உங்களை விட வலிமை வாய்ந்தது சிங்கம்தான். நம் காட்டில் சிங்கம் ஏதும் இல்லை. என்ன நடந்தது? என்ன நடந்தது அரசே? அடே நரி, நம் காட்டுக்கு ஒரு அரக்கி வந்திருக்கா. ரெண்டு குழந்தைகள் அவளிடம் உள்ளன. அந்த குழந்தைகள் உண்ண நாள்தோறும் ஆளுக்கு ஒரு புலியை தருகிறாள்.
இப்படி அவளே சொல்வதை என் காதால் கேட்டேன். அதனால் தான் உயிருக்கு பயந்து ஓட்டம் பிடித்தேன் நரி. இதை கேட்ட நரியால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. <laughs> புலியாரே, கேவலம்! ஒரு பெண்ணிற்கு பயந்து ஓடுகிறீர். அவள் உங்களை ஏமாற்றியிருக்கிறாள். எங்காவது மனித குழந்தைகள் புலியை தின்னுமா? வாருங்கள், நாம் அங்கே செல்வோம். அவளையும் குழந்தைகளையும் கொன்று தின்போம்.
அடே நரி, அந்த குழந்தையின் சத்தத்தை நீ கேட்டால் இப்படி பேச மாட்டாய். அரக்கியின் குரல் என் காதில் கேட்கிறதுடா நரி.
அவள் ஒரு சாதாரண பெண்தான். உங்களுக்கு நம்பிக்கை ஏற்பட வேண்டும். அதற்காக உங்கள் வாலை என் வாலையும் சேர்த்து முடிச்சு போடுவோம். புலியும் நரியும் அங்கு நடந்து சென்றனர். அப்போது அந்த பெண் இருவரையும் பார்த்தாள். நரியை பார்த்தவுடன் அங்கு என்ன நடந்திருக்கும் என்பதை அவள் அறிந்து கொண்டாள். பிறகு உரத்த குரலில், அடே நரி, நான் என் குழந்தைங்களுக்கு இரண்டு புலியை கொண்டு வரச் சொன்னேன். நீ ஒரு புலியை மட்டும் கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டாள். புலியையும் உன்னையும் கொன்று தின்று விடுகிறேன் என்று கத்தினாள். புலி இதை கேட்டு நடுங்கியது. இந்த நரிக்குத்தான் எவ்வளவு தந்திரம், நம்மை ஏமாற்றி தன் வாளோடு கட்டி இழுத்து வந்திருக்கிறதே. வால் ஒன்னா கட்டியிருந்ததுனால நரி பாறை, மரம், முள்செடி எல்லாத்துலேயும் ரொம்ப அடி வாங்கி காயம் ஆயிடுச்சு. புலி எதை பற்றியும் கவலைப்படாம வேகமாக ஓட ஆரம்பிச்சிச்சு. நரி இழுத்துட்டு போனதுனால நரி அடி வாங்கி அதனுடைய வால் கட்டாயிடுச்சு. புலி எங்கே போச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தைங்களோட பாதுகாப்பா அவளோட கணவர்கிட்ட போய் சேர்ந்துட்டா.